வணக்கம் நேயர்களே, போன வீடியோவில் நம்ம திதிகள்னால் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்கும்போது திதி எந்த திதின்னு பார்த்து கொடுக்குறது கரெக்டாக, இல்லைன்னா அவங்க இறந்த தேதி என்னன்னு பார்த்து நம்ம கொடுக்குறது சரியா அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போது திதிகள் அப்படின்னா என்னென்னு முன்னாடியே சொல்லியிருப்பேன், போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். திதிகள் அப்படின்றதும் எண்கள் தான் சொல்லியிருக்கேன். அந்த எண்களை வந்து நம்ம பார்த்து கொடுக்குறது தான் வந்து சரியான முறை. ஆனால் நம்ம அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. என்னென்னா நம்ம கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இந்த ஒவ்வொருத்தரையும் வந்து இந்த என்ன திதின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு ஜோசிக்காரரை போய் பார்த்து நம்ம வந்து பஞ்சாங்கத்தை பார்த்து கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம இப்போ உதாரணமாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போது உதாரணமாக ஒரு அமாவாசை வருது அப்படின்னா அமாவாசை வந்து ஒரு திதி தான். அமாவாசைக்கு அடுத்து பிரதமை வருது பார்த்திங்களா, இது வந்து எப்படின்னா வளர்பிறை திதி. அதே மாதிரி பௌர்ணமி வருது அப்படின்னா பௌர்ணமி ஒரு திதி. பௌர்ணமிக்கு அடுத்து வந்து வரக்கூடிய பிரதமை வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை திதி. இதை நம்ம வந்து பஞ்சாங்கத்தை பார்க்கணும். இப்போ அவர் இறந்தப்போ வந்து என்ன திதின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ உதாரணமாக வந்து பௌர்ணமியில் ஒரு முடிஞ்சு அடுத்த நாள் இறந்துருக்காரு அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை பிரதமை அடுத்து அவர் இறந்த மாதம் வந்து அடுத்த வருஷம் அவர் எந்த மாதத்தில் இறந்தார், அப்போது எப்போ பௌர்ணமி வருதுன்னு பார்த்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமையில் தான் நம்ம வந்து அவருக்கு திதி கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அந்த திதியும் அவர் இறந்த தேதியும் மாறி மாறி இருக்கும். இது நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம போயிட்டு பஞ்சாங்கத்தை வந்து காட்டி ஜோசியக்கார்ட்ட திதி எப்போ வருதுன்னு கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். இதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து திதி கொடுக்கும்போது அவங்க எந்த தேதியில் இறந்துருக்காங்களோ அந்த தேதியை வச்சு நம்ம கொடுத்துட்றோம். வருஷம் வருஷம் நம்ம அந்த மாதிரி தேதியை வச்சு நம்ம கொடுத்துட்றோம். கொடுத்தது போக நமக்கு வந்து அவங்களுக்கு இன்னும் முழு திருப்தி அடையலை அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி அமாவாசைகள், மாலை அமாவாசை, தை அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசைகள்லாம் நம்ம வந்து திதிகள் கொடுத்துட்றோம். கொடுக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக முழு திருப்தியாக ஏற்றுக்குவாங்க. நம்ம வந்து திதி நம்மளே கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிச்சி நம்ம திதிகள் கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்றதுனால தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இறந்த தேதி எந்த எடுத்துக்கிட்டு வருஷம் வருஷம் இறந்த தேதியிலே நம்ம வந்து அவங்களுக்கு திதி கொடுத்துட்ருக்கோம். அதனால் இது இப்படி கொடுக்கறதுனால எந்த ஒரு தப்பும் கிடையாது. இது கொடுத்தது போக வருஷம் வருஷம் நம்ம வந்து இதுமாரி அமாவாசை, நல்லா நிறைஞ்ச மார்கழி அமாவாசை, இது மாதிரி நல்ல ஒரு அமாவாசையாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி அமாவாசைகளில் ஆண் மக்கள் வந்து சுற்றிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம திதி கொடுத்தோம் அப்படின்னா அதை முழு திருப்தியாக வச்சுக்குவாங்க. வருஷம் வருஷம் இந்த மாதிரியும் ரெண்டு தடவை நீங்கள் திதி கொடுத்தீங்க அப்படின்றப்ப அவங்க ஆன்மா கண்டிப்பாக சாந்தி அடையும். அது இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், உங்களுக்கு நல்லதும் நடக்கும். அதனால் திதி கொடுக்குறது இறந்த தேதியில் கொடுக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. நன்றி.